ஸோ பசியோடு வர குழந்தைங்களுக்கு இன்றைக்கி நம்ம Kayal Samayal பகுதியில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம விருப்பப்பட்ட பொருட்களை எடுத்துக்கலாம். அதில் மெயினாக வந்து பாயில் பண்ண முட்டை 3 எடுத்திருக்கேன். ஸோ வெங்காயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், துருவுன கேரட், கொடமிளகா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், தக்காளி சாஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். Bread slices, oregano, mixed herbs. இப்போ நம்ம முட்டையை துருவி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் போடுறேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிசா நறுக்குன வெங்காயம், கொடமிளகா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்க்குறேன். துருவுன கேரட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஆரிகானோ சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன், மிக்சட் ஹெர்ப்ஸ் அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீஸா சாஸ் இதில் சேர்க்குறேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இதாகிட்டே இருக்கும். 2 பிரெட் ஸ்லைஸு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கையை வச்சு பிசைஞ்சிடுங்க. இது கொஞ்சம் நல்லா டைட்டாகிற வரைக்கும் நம்ம ப்ரெட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடுங்க. இப்போ ஒரே ஒரு முட்டை உடச்சிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா இந்த ப்ரெட்டை வந்து சீல் பண்ணுறதுக்காக இந்த முட்டையை நம்ம சேர்க்குறோம். கொஞ்சம் நல்லா கலக்கிக்க. ப்ரெட்டில் இந்த ஓரமான ஸ்லைசஸை வந்து நம்ம கட் பண்ணிவிடுவோம். இதை லைட்டாக தண்ணி டிப் பண்ணிங்க, ரொம்ப பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது. ஸோ இப்படி கையில் பிடிச்சிட்டு இந்த கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து எக்ஸஸாக உள்ளதெல்லாம் எடுத்துருங்க. இதில் ஒரு இதை மட்டும் இதை நம்ம இதில் வச்சு டைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு ரோல் ரெடி ஆயிடுச்சு. அதை என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம முட்டையில் டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே பிரெட் க்ரம்ஸில் கொஞ்சம் நல்லா விரவி விட்டுறணும்.
ஸோ இதை நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கணும். ஃப்ரிட்ஜில் கூட ஃப்ரீசரில் நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டோம்னா இன்னும் நல்லாவே செட் ஆகிடும். ஸோ கட்லட் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் அல்லது ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் வரும், அதுவும் உடையாது நமக்கு. அதனால் இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சு எடுத்துடலாம். 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போது நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கு அப்புறம் இதை நம்ம ஒவ்வொன்றா போடலாம். போட்ட உடனேயுமே என்றைக்குமே உடனே கரண்டி வச்சு திருப்பக்கூடாது. அது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த அப்படியே விட்டுடுங்க. அது நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் நேரம் சூடானதுக்கு அப்புறம் இதை நம்ம அப்படியே மெதுவாக திருப்பி போடலாம். நாலாபுறமும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ உங்கள் கிட்ஸ் வந்த உடனேயும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த ரெசிபியை கட்டாயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் Faiza, founder of Kayal Samayal Masala. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.